ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா, நண்பா வண்டி வந்து எப்படி ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நண்பா. நீங்கள் கொஸ்டின் கேட்டது தப்பு கிடையாது நண்பா. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஓட்டுறதுன்னா, ஃபீல்டில் வந்து எந்த மாதிரி ஃபீல்டுக்கு எப்படி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி வேணுமா சொல்லலாம் நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறது எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செகண்டு 15 RPM இப்படி தான் கட்டுறப்பார், இந்த மாதிரி இடத்துல தான் திருப்பணும், இந்த மாதிரி இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பாறை தூக்கணும், இந்த மாதிரி தான் இதெல்லாம் ஓட்டணும்னு சொல்லி எல்லா நுணுக்கமும் சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஆள் இந்த வண்டியை வந்து ஓட்டுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல் வர்றதுனா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் நண்பா. இதுக்கு மேலே அதாவது எப்படின்னா, உழவு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன் அப்படின்னா ஒரு நாள் ஓட்டினீங்கன்னா ரெண்டாவது நாள் ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துடும். இல்லை ப்ரோ எனக்கு புது பழக்கம் தான் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு உழவு வண்டிலாம் ஓட்ட தெரியாது, காரு தான் ஓட்டியிருக்கேன், ஆட்டோ தான் ஓட்டியிருக்கேன் அப்படின்னா இந்த வண்டியை வந்து ஓட்டுறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டம் நண்பா. ஏன்னா டிராக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீலு முன்னாடி இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்து இந்த இடத்துல திருப்பணும், இந்த இடத்துல திரும்பும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. வீல் ரெண்டும் பேக்கில் இருக்கிறதுனால பேக் ரொட்டேஷன் அப்படிங்கலன்னு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டி கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தேவையில்ல வண்டி சேதாரம் இதெல்லாம் இருக்குது. அதனால் முடிஞ்சால் பக்கத்தால் வண்டி இருந்தால் கற்றுக்குங்க. வண்டியில் வந்து ஏறி கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது இப்போது இந்த வண்டி வந்து ஓட்டுறது என்னோடய தம்பி தான். நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜாண்டீரு, மகேந்திரா, பொட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக ஓட்டும். இப்போ இந்த ஒரு 4-5 நாளாக அந்த ஒரு வாரமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஏறியிருக்காரு. ஒரு வாரமானு இல்லை, இன்றைக்கி தான் ஏறியிருக்கான். கூட வந்து உட்காந்தே பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த சைடு பானட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பான், எப்படி ஓட்டுறேன் என்ன ஓட்டுறேன்னு சொல்லி. இன்றைக்கி நானாக தான் கொடுத்த ஓட்டுறாரு. 4 நாளாக உட்காந்து பார்த்தியே என்ன கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 சுற்றுக்கு தடுமாறணும். வயலை சுற்றி ஒரு 2 சுற்று விலா போட்டு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுக்கு வந்துட்டு ரெண்டாவது சுற்று வரலையும் கொஞ்சம் தடுமாறணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டான் நண்பா. அவனே வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் எடுக்கிறது, அவனே வந்து பார்த்திங்கன்னா மூளை திருப்புறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவனே எடுக்கிறான். இன்னும் வயிறு சுற்றி மட்டும் ஓட தெரியாது. இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிட்டான் ஆள். இன்ஜினுக்கு நேராக இருக்கிறது தெரியலையாட்டிருக்குது. பார்த்தீங்களா இல்லையா?
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் உக்காந்து பக்கத்தால் உக்காந்து பாருங்கள். ஏன்னா லோக்கல் வண்டிக்காரங்களாம் சொல்லி தர மாட்டாங்க, இவன் வண்டி போட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. கூட உக்காந்து பார்த்தீங்கனாலே அந்த ஆர்வம் இருக்கையில் தன்னாப்புல வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இந்த இடத்துல இப்படி தான் திருப்பணும், இந்த இடத்துல இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும் நண்பா. அதனால தான் சொல்கிறேன். வேணா இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லை ப்ரோ நான் வண்டி ஓட்டுறதை கேட்கல, எந்த மாதிரி இடத்துல எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தெளிவாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் கமெண்டை படித்து எனக்கு இந்த ப்ரோ வண்டி ஓட்ட சொல்லிக் கொடுங்க சொல்லுங்க அப்படின்னு, வண்டி எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார் நண்பர். கேட்டது தப்பு இல்லை, ஏன்னா ரீசன் இதுதான் நண்பா. இப்போ இந்த வண்டினா பிரச்சனை இல்லை ப்ரோ, இந்த மாதிரி தான் நீங்கள் வீலை பார்த்து உழவோ எதாக இருந்தாலும் ஓட்டினீங்கன்னா நீட்டாக ஓடும். இந்த மாதிரி கீரு, இந்த மாதிரி லோடுக்கு இந்த மாதிரி கீர் போடணும். மேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ தேர்டு, சோளமாக இருந்ததுன்னா லோ செகண்டு, இந்த மாதிரி ஹை ஃபஸ்ட்டு இப்படி போட்டு போகணும். உழவுக்கு இத்தனை ஆர்பிஎம் வைக்கலாம்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கும் அந்த மாதிரி மேட்டுக்கு இதுக்கெல்லாம் சொல்லலாம் நண்பா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது வேஸ்ட். நம்ம என்னதான் சொன்னோம்னாலுமே எல்லாருமே நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் தெளிவாக புரியும். ஆனால் அந்த ஸ்டேரிங் கண்ட்ரோல் வர்றதுனா தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். மாட்டிக்கிச்சு பாரு, கீழே வச்சு இழுடா, கீழே வச்சு இழு. பார்த்தீங்களா இல்லையா செய்கலையே? ஐயோ சாட்சி போட்டு இழுக்கிறானப்பா. மறுபடியும் கீழே வச்சு இழு. செய்கை தான் ஒன்லி நம்ம ஆளுங்கிட்டலாம். டேய் வடக்கா, கீழே வச்சு இழுடா, கையை பாடுறா. டேய் கீழே வச்சு மறுபடியும் இழு, மாட்டி இருக்குது. நீ இருக்கிற கூளைக்கு தெரியுமாடா, ஏன்டா அலப்பறை பண்றீங்க? முன்னாடி டயர் ஒசரம் கூட இருக்க மாட்டான், இவன்லாம் வண்டி ஓட்டுறான். ஆ ஓகே பாருப்பா. ஆ தலைவன் அந்த அளவுக்கு ஃபார்ம் ஆயிட்டாப்புல. ஆ இங்கே பாருங்க, ஆளும் செருப்பும், ஐயோ கடவுளே, சிரிப்பு தான் நண்பா வருதுங்க பாருங்க. அந்த போய் காட்டுறேன் இருங்க. அது இன்ஜினுக்கிட்ட இருக்கிறது உனக்கு தெரியாது. எல்லாம் இழுத்து விடு, அந்த போட்டை மாட்டிருக்கு பாரு, அதை எடுத்து விட்டு போ. ஆளை காட்டுறேன் பாருங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே மட்டும்தான் ஓட்டுவான். அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. ஆ பார்த்தீங்களா தமிழனுக்கோசரம்.
ஃபுல்லாக உள்ள தள்ளி இப்படி அந்த பழக்கம் ஒன்று தான் வர மாட்டேங்குது. ஃபுல்லாக உள்ள தள்ளு, ஃபுல்லாக உள்ள தள்ளு. ஒரு 3 ஊசி 4 ஊசி வெளியே விட்டுறான் நண்பா. அதாவது ஒரு அரை அடியாட்டம் வெளியே விட்டுறான். அது என்னன்னு தெரில, வாட்டம் வரலையா இல்லை எதுக்கு அப்படி விட்றான்னு தெரில. அந்த பழக்கமே இருக்கக்கூடாது. ஓகே நண்பா, நீங்கள் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா என் மேலே சலிச்சுக்காதீங்க, என்னடா இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் உண்மை. மற்றபடி வேறு ஏதாவது டவுட்டாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து கமெண்ட் பண்ண முடியல, வீடியோவாக ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு தான் நண்பா இருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாமே வந்து பார்த்தியா, ஒரு நாள் ஓட்டின ஓட்ட ஓட்டுறான்னு விட்ட கொடுமைக்கு நமக்கே டப்பு கொடுப்பானாட்டுருக்குதுங்க. போதுண்டா, எங்கேயோ போய்கிட்டே இருக்கேன் நான். கிளர்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கால் எட்ட மாட்டேன்து. ஏறி நின்றுக்கிறான் கிளர்ச்சியிலேயே, டாப்பில் போட்டான். ஐயோ கடவுளே, டாப்பு எது லோ எதுனே தெரில. வண்டி எடா ஆஃப் ஆகுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் லோவில் மாத்துறான் பார்த்துக்குங்க. ஓய், நம்மளும் போய் வண்டியில் ஏறிக்குவோம். அப்படி எட்டிக்கிட்டு பார்க்கறதுக்கு ஒரு ஓரமாக விட்டுக்கலாம்ல. அவ்வளோதான். அப்படியே தேடலை மாற்றி அங்கே போட்ட கொட்டுறதை கொண்டு போ. அந்த பக்கம் போ. எப்பவுமே யாரு போட்ட கொட்டினாலுமே அந்த பக்கம் தான் கொட்டணும். இந்த பக்கம் போடா.
நீ போய் அப்படி போயிடுற.
அப்படியெல்லாம் போகக்கூடாது, அதெல்லாம் பைப் இருக்குது, இதுலயே போ. தேடல் இருக்குது, செகண்ட்ல மாத்துறா. ஒரு நாளைக்கு ஓட்டுறான்னு விட்ட கொடுமைக்கு எல்லா வெத்த வேலையும் பார்ப்பேன். ஆ ஓகே, இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கு, மேலே தூக்கு. ஆ ஆ நோட்டில் பண்ணு, அதை நோட்டில் பண்ணு.
அப்ப
கை வந்து இதில் தான் இருக்கணும் எப்போவுமே. யாராவது போட்ட கொட்டையில் டக்குன்னு சாக்கு உள்ளே விட்டா டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கியரை தள்ளி இப்படி பார்க்கிங்கில் போட்டீங்கன்னா வண்டி எந்தடி நெவராது. சாக்கு விழுந்துட்டாலோ இல்லை குண்டா குண்டா உள்ளே போயிருச்சுனாலோ டக்குன்னு கிளர்ச்சி ஆஃப் பண்ணிடணும். இதுதான். ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
எல்லாம் பில்லு காடு தான் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அந்த தண்ணி கொடுத்தான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கட்டையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த கட்டையெல்லாம் வெளியே போகிற மாதிரி வச்சோம்னா சோளம் வெளியே இறையுது நண்பா. சோளம் பூரா இப்படி தான் கிடக்குது. அதுக்குன்னு நம்ம என்ன பண்ணுறது? காட்டுக்காரங்க என் காட்டை சுத்தமாக வச்சிருக்கணும். அவ்வளோதானா? சோளம் கொட்டிடுவியா? போதும் போடா, நீ ஆட்டுற ஆட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட்ல போட்டுக்கா. நான் ஏடா தடுமாறுற? என்ன போய் பயம்? எல்லாம் ஸ்டேரிங்கை கையில் பிடிச்சா பயமே இருக்கக்கூடாது. ஓகே நண்பா, வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன். எதுக்காகனா டைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். நாம் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டில் போட்டுக்குவோம். ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டா 63 ஹெச்பியில் ஒர்க் ஆகிற மாதிரி. அவ்வளோதான். சோளம் கொட்டுறோமா எக்கோ சும்மா சும்மா மாற்ற மாட்டோம். அவ்வளோதான், வயல் முடிஞ்சுது. அதனால நம்மளுக்கு பாருங்கள் 1858 ஓடிடுச்சு. 2000 மணி நேரத்தில் கிரவுண்ட் ஆயில், இன்ஜின் ஆயில் service எல்லாமே பண்ணணும். ஐயோ செலவு மேலே செலவு வருது நண்பா. சி மனசே சரியில்லை. ஓகே நண்பா, பாய்.